பார்த்தீங்களா hair oil. இது வந்து coconut, original coconut hair oil. இதில் வந்து வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி இது வந்து நல்லா வந்து காய்ச்சி பபுள்ஸ் அடங்கின பிறகு இதை வந்து காய்ச்சி எடுத்து இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக ரெகுலராக தேய்க்கிறதுக்கு கோல்டெல்லாம் ஆகுறதில்ல. இது ரெகுலர் யூஸுக்கு இதை வச்சுருக்கேன். இன்னொரு hair oil வந்து அதே மாதிரி 1 லிட்டரில் 1 லிட்டர் வாங்கிட்டு அதில் வந்து வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், ஆலோவேரா, அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி பொடி, ஆவாரம் பூ, அப்புறம் வந்து ரோஸ் பெட்டல்ஸு, அப்புறம் வந்து வெள்ளை மஞ்சள் எல்லாமே போட்டு நல்லா வந்து காய்ச்சி ரெடி பண்ணி எடுத்துக்க. அதுலேயும் கருவேப்பிலை, அப்புறம் வேப்பிலை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்துருக்கேன். இது வந்து குளிக்கும்போது போடக்கூடியது. இதுவும் வந்து ரெகுலராக இந்த hair oil நம்ம தேய்ச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து வெள்ளை முடி வர பிரச்சனை எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you all.